Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மழலை. மொழியிலேயே ரொம்ப அழகான மொழி தமிழ் மொழி. அதுவும் குழந்தைங்க பேசுகிற அந்த தமிழ் மொழி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த மழலையாக பேசுகிறது எவ்வளோ அழகாக இருக்கும்ல, கேட்கலாமா? குழந்தை இங்கே மா இங்கே மா என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டு தன் சின்னஞ்சிறு கை கால்களை உதைத்து விளையாடி கொண்டிருந்தது. என் செல்லம் பேச போறியா? எங்கே அம்மா சொல்லு, அம்மா அம்மா சொல்லு என்று அம்மா குழந்தையை கொஞ்சினாள் நீலா. டேய் முரளி, குழந்தை அம்மா சொல்ல போறான்டா, இதோ பாரு அம்மா சொல்றான், அம்மா சொல்லு அம்மா சொல்லு அருகிலிருந்த கணவன் முரளியிடம் சொல்லி கொண்டிருந்தாள். அவன் ஒன்றும் அம்மா சொல்ல மாட்டான், அப்பான்னு தான் சொல்ல போறான், நீ வேணும்னா பாரு என்று அவளை வம்பு கிழுத்தான் முரளி. போடா, அம்மா தான் சொல்லுவான். எந்த குழந்தையாவது முதல்ல அப்பா சொல்லுமா? அம்மான்னு தான் சொல்ல போறான். இதை பாரு, ம் ம் சொல்றான் பாரு. கணவனை அதட்டினாள். அதெல்லாம் இல்லை, அவன் அப்பா தான் சொல்ல போறான். இதோ அவன் அப் அப்புன்னு சொல்றான் பாரு, அப்பா தான் முதலே வரும். அதெல்லாம் இல்லை, அம்மா தான் சொல்ல போறான். இல்லை, அப்பா தான் சொல்ல போறான். போடா, அம்மா தான் சொல்லுவான். இல்லே அப்பா தான், இல்லே அம்மாதான், அப்பா தான் அம்மாதான். ரெண்டு பேரும் சண்டை போட்டு கொண்டார்கள். இவர்கள் இருவரின் சண்டையை காண பிடிக்கவில்லையோ என்னவோ, குழந்தை ஒரு கொட்டாவியை விட்டுவிட்டு பின் தூங்கி போய் விட்டது. உஸ், குழந்தை தூங்கிவிட்டான், உன் குரலை காட்டாதே, முழிச்சுக்க போறான், வா ஹாலுக்கு போகலாம் என்று குழந்தையை தொட்டிலில் விட்டுவிட்டு கணவன் முரளியை அழைத்து கொண்டு ஹாலுக்கு வந்தாள் நீலா. ஏய் நீலா, நீ பண்றது ஒன்றும் நல்லாவே இல்லை. குழந்தையை பார்க்க வேண்டும் என்று ஊரிலிருந்து வந்திருந்த நீலாவின் தாயார் அவளை கடிந்து கொண்டாள். நான் என்ன பண்ணினேன்? என்ன ஏன் கோவிக்கிற? பின்ன என்னடி மாப்பிள்ளைய வாடா போடா நீ வா போன்னு மரியாதை இல்லாமல் பேசுகிற? என்னடி இது அநியாயமாக இருக்கு? வீட்டுக்காரர்கிட்ட இப்படியா மரியாதை இல்லாமல் நடந்துப்ப? அதனால் என்ன, என் புருஷனை தானே நான் கூப்பிடுறேன். இதெல்லாம் இப்போ ட்ரெண்டு, உனக்கு புரியாது, இதையெல்லாம் பெருசு பண்ணாத. அது வந்து அது எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு இன்டிமெசியை காட்டுறது. போடி, இன்டிமெசியாவது வண்டி மெஸ்ஸியாவது, அதுக்காக நீ வா போ வாடா போடான்னு கூப்பிடுவ. ஆமாம், மாப்பிள்ளை உன்னை வாடி போடின்னு கூப்பிடுவாரா? எங்கே கூப்பிட்டுடுவானா? கூப்பிடட்டுமே பார்க்கலாம். ஆமாம், அவனுக்கு தெரியாதுன்னு சொல்லி கொடுக்க போறியா? நான் ஏண்டி சொல்லி கொடுக்க போகிறேன்? உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது, எப்படியாவது போ, காலம் கெட்டு கிடக்கு. அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணின புதுசில் உங்கள் அப்பா முகத்தை நிமிர்ந்து கூட பார்த்ததில்லண்ணா. நீ என்னடானா மாப்பிள்ளைய வாடா போடான்னு கூப்பிடுற. என்னது என்னது, அப்பா முகத்தை நிமிர்ந்து பார்த்ததில்லையா? அப்படின்னா எப்படிம்மா என்னை பெத்த? போடி, நான் என்னமோ சொல்ல வந்தா நீ என்னமோ கேட்குற. ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுமா. போடி, அம்மா கிட்ட பேசுகிற பேச்சா இது? போடி. அம்மாவின் முகத்தில் இப்பொழுது வெக்கம் சூழ்ந்து கொண்டது. டேய் முரளி, இங்கே வா, உன் மாமியார் உன்கிட்ட ஏதோ சொல்லணுமா. அம்மாவை கேலி செய்ததற்கு கணவனையும் கூட அழைத்தாள் நீலா.
உன்கிட்ட வந்து பேச்சு கொடுத்தேன் பாரு, தப்பா போச்சு. மாப்பிள்ளையை ஏண்டி கூப்பிடுற இப்போ? போடி, நான் உள்ள போறேன் என்று வெட்கத்துடன் அறைக்கு சென்று கதவை சாத்தி கொண்டாள் நீலாவின் தாயார். அதே சமயம் குழந்தையின் அறையிலிருந்து மழலை குரல் ஒன்று கேட்டது. ஞ முள்றி என்று குழந்தை தன் மழலையில் அழைப்பது போல் இருந்தது. ஐயோ, என் குழந்தை பேசுறான், அதுவும் என்னை மாதிரியே பேசுறான். மகிழ்ச்சியில் குழந்தையின் அறையை நோக்கி ஓடினாள் நீலா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், குழந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பேசுகிறோமோ அதை அப்படியே திருப்பி சொல்லும். சின்ன குழந்தைங்கள நம்ம போடா வாடான்னு சொல்லும்போது சிரிச்சுட்டு அதை பெருசு பண்ணாமல் அப்படியே விட்டுருவோம். ஆனால் பெருசாயும் அதுங்க மாற்றிக்காமல் அப்படியே தான் கூப்பிடும். அப்போ வந்து சங்கடப்படுவோம். ஸோ ஆரம்பத்திலேயே சொல்லி கொடுக்கறது நல்லதாக சொல்லி கொடுப்போம். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.